இந்தியா மற்றும் சீனா ஆகிய நாடுகளை பொருளாதார ரீதியாக ஒப்பிட்டால் சீனா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகளில் மார்க்கெட் எக்கானமி என்னும் சந்தை பொருளாதாரத்திற்கு மாறியதற்கு பின்பு மிகப்பெரிய வளர்ச்சியை கண்டு இன்று அதன் மொத்த உள்நாட்டு உற்பத்தி பதினேழு புள்ளி ஐந்து ட்ரில்லியன் அமெரிக்க டாலராக இருக்கிறது. உலகின் இரண்டாவது மிகப்பெரிய பொருளாதார நாடாகவும் உள்ளது. தொழில்துறை மற்றும் உற்பத்தியிலே சீனா முன்னிலையில் இருக்கிறது. இருந்தாலும் மக்கள் தொகையினுடைய குறைவு, தொழில்துறை சரிவு, கடன் சுமை போன்ற பிரச்சனைகள் அந்நாட்டிற்கு இருக்கிறது என்பதும் குறிப்பிடத்தக்கது. மறுபுறம் இந்தியாவோ மூன்று புள்ளி ஏழு ட்ரில்லியன் அமெரிக்க டாலரோடு வேகமாக வளர்கின்ற பொருளாதார நாடாகவும் இருக்கிறது. இந்தியா ஐடி, சேவைத்துறை, ஸ்டார்ட் அப் வளர்ச்சி ஆகியவற்றில் முன்னிலையில் இருக்கிறது என்பதும் குறிப்பிடத்தக்கது. இரண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழுக்குள் இந்தியா அபிவிருத்தி பெற்ற நாடாக மாறுகின்ற இலக்கையும் வைத்திருக்கிறது. ஆக மொத்தத்தில் எதிர்காலத்தில் இரண்டு நாடுகளும் உலக பொருளாதாரத்தை மாற்றும் சக்திகளாக இருப்பார்கள் என்பதும் குறிப்பிடத்தக்கது. அரபு வளைகுடாவில் மிகவும் செழித்த நாடுகளாக U A E மற்றும் கத்தார் ஆகிய நாடுகள் இருக்கின்றன. இரண்டு நாடுகளுமே பொருளாதார வளர்ச்சியால் மிகப்பெரிய வருமானத்தையும் உயர்தர வாழ்க்கை முறையையும் பெற்றிருக்கின்றன. கத்தாரின் ஜிடிபி இருநூற்றி பதிமூன்று பில்லியன் டாலர். அதனுடைய தனிநபர் வருமானம் ஆண்டிற்கு எண்பத்தி ஐந்தாயிரம் டாலருக்கும் அதிகம். இது தூய்மையான எரிவாயு வளங்களை வைத்திருப்பதாலும் சிறிய மக்கள் தொகையை கொண்டிருப்பதாலும் பெற்றிருக்கிறது. மறுபுறம் U A E துபாயையும் அபுதாபியையும் உள்ளடக்கிய பெரிய பொருளாதார மையமாக இருக்கிறது. அதன் மொத்த ஜிடிபி சுமார் ஐநூறு பில்லியன் டாலர். ஆனால் தனிநபர் வருமானம் ஆண்டிற்கு நாற்பத்தி ஐந்தாயிரம் டாலருக்கும் அதிகம். U A E செயற்கை தீவுகள், சுற்றுலா, தொழில்துறை மற்றும் பன்னாட்டு முதலீடுகள் மூலம் வளர்ந்திருக்கிறது. ஒப்பீட்டளவில் கத்தார் தனிநபர் வருமானத்தில் மிக முன்னிலையில் இருந்தாலும் கூட U A E மொத்த பொருளாதாரத்தை அதிகமாக கொண்ட நாடு என்பதும் குறிப்பிடத்தக்கது.